கிட்டத்தட்ட ஆறு நாள் ஆச்சு பட்டாயா வந்து. வாக்கிங் ஸ்ட்ரீட்லேருந்து ட்ரூத் ஆஃப் சாங்சுரி வரைக்கும் நம்ம எல்லா இடமும் போய் சுற்றி பார்த்துட்டோம். நம்மளோட அடுத்த டெஸ்டினேஷன் Bangkok. ஸோ இந்த வாட்டி பட்டாயாலேருந்து Bangkok கு நம்ம கேபில் போல் பஸ்ஸில் தான் போக போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஜோம்டியன் பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு வந்து பஸ் பிடிச்சி போக போகிறோம். ஸோ அதுக்குமே டைமிங் இருக்குது. அதாவது ரிசர்வேஷனுக்கு ஒரு டைம் இருக்குது, அன்ரிசர்வேஷனுக்கு ஒரு டைம் இருக்குது. ஒருத்தருக்கு ஒன் ஃபார்ட்டி த்ரீ பாட் வந்து இங்கே வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ மூணு பேருக்கு நானூற்றி இருபத்தி ஒம்பது பாட். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா வரும். பட்டாயிலேருந்து ஸ்வர்ணபூமி, that means Bangkok ஸ்வர்ணபூமிக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஸோ பஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே ஏர் கண்டிஷன் தான். ஸோ உண்மையாகவே செமையாக இருந்துச்சு. நம்ம கிட்டத்தட்ட நம்ம செமி ஸ்லீப்பர் மாதிரி நல்லா சாஞ்சிக்கிட்டு ஒய்யாரமாக போக வேண்டியது தான். அண்டு இதில் மென்ஷன் பண்ணியிருந்த மாதிரி டூ ஹவர்ஸில் நம்ம வந்து ஸ்வர்ணபூமி வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு கடைசியில் வந்து எப்படி போகிறதுன்னு தெரியாமல் கே ஒருத்தர்கிட்ட கேட்கும் போது தான் சொன்னாங்க, நீங்கள் ஏர்போர்ட்குள்ளே போய் தாங்க போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏர்போர்ட்குள்ளே போனாலே பாஸ்போர்ட் எல்லாத்தையும் காமிச்சு தான் உள்ளே போகணும். பட் இங்கே ஜென்ரல் பப்ளிக்காக ஒரு மால் மாதிரி எல்லாருமே உள்ளே போயிட்டு வெளியே போகலாம் போல இருக்குது. அந்த மாதிரி உள்ளே போயிட்டு ஒவ்வொரு ஃப்ளோரையாக பார்த்துட்டு அப்படியே நாங்கள் நேராக கீழே போனோடனே எங்களுக்கு வந்து மெட்ரோ லைன் இருந்துச்சு. ஸோ அதுதான் மெட்ரோ லைன் தான் இருக்கிறதுலே சீப் இன் Bangkok. ஸோ நம்ம எங்கே போனாலும் மெட்ரோ லைனில் போகிறது இன்னும் சீப் அப்படின்றதுனால நாங்கள் போய் டிக்கெட் எடுக்க போயிட்டோம்.
என்ன கீழே கீழே
இல்லை
கேன்சல் கொடு.
இருக்கு.
ஆ இப்போ கொடு. ஆ அதான் கீழே கரெக்டு தான், கிளிக் பண்ண. ஆ okay, Saint Louis four four ticket, sorry three ticket.
Already காலையில் குளித்தது ப்ளஸ் போட்டில் வந்தது எல்லா ஆக்டிவிட்டீஸும் பண்ணதுனால ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் இன்றைக்கான டே நம்ம முடிச்சுக்கிட்டோம். ஸோ ஜஸ்ட் அப்படியே ரூம் போயிட்டு அப்படியே ஜஸ்ட் பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்குறது தான்.
The next day.
Hello மக்களே, இன்னைக்கு வந்து டே செவன். மாரியா மாரியாத்தா அருளோட இன்னைக்கு Bangkok ல இன்னைக்கு Bangkok லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் பரவாயில்ல, நைட்டு அதோட பகல் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் காலையிலேயே நிறைய நிறைய கூட்டம் போதப்பா.
மணி இங்க ஏ மணி இங்க ஏழு பத்து.
ஆமாம், ஏழு பத்து இன்னைக்கு.
நான் எல்லாம் அதே ஸ்டெப் ஸ்டெப்பாக சுற்றிட்டு இருக்கேன்.
ஆமாம், இன்னைக்கு சரியான நட இருக்கு.
சிவன் மெதுவாக நடக்கிற காலையில எப்படி நடந்தா எப்படி?
ஆ சுகன் வேகமாக வாங்க, ஓடுவோம்.
காலையில ஒரு சுறுசுறுப்போட நடங்க, மதியத்துக்கு மேல தொடங்கிடலாம் ரெண்டு பேரும்.
மத்தியானத்துக்கு மேலே சொன்னீங்களா?
வாழைப்பழம் சுட் சுட்ட வாழைப்பழம் இருபது பாக்கா. அடா டேய்,
ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நம்ம போக வேண்டிய பிளேஸுக்கு, அதை எப்படி நீங்கள் கேப்ஷனில் பார்த்துருப்பீங்க, சரி இருந்தாலும் திருப்பி சொல்லிக்கிறேன். சஃபாரி வேர்ல்டு போகிறதுனால எனக்கு என்னன்னே ஐடியா இல்லை. ஏதாவது யூடியூபர்ஸ்னால் போட்டிருப்பாங்க பார்த்தா அவங்களும் யாரும் போடல பெருசாக. ஒரு ஒரு சில பேர் பஸ்ஸு பஸ்ஸே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ பஸ்லேயே எல்லாம் கிளம்பியிருக்காங்க. நம்ம மெட்ரோவில் போயிட்டு மெட்ரோவிலேருந்து பிடிச்சி போயிட்டு அங்கேருந்து சஃபாரி வேர்ல்டு போகலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கு. ஸோ பார்க்கலாம்.
ஆக்சுவலி இப்போ இங்கே வந்து நமக்கு மெயினாக யூஸ் பண்ணுறது வந்து கிராப் தான். So Grab transport, so Safari World, so choosing pickup point. ஆவா, ஸோ நானூற்றி பதினாலு, நானூற்றி பத்தொம்போது இந்த ப்ரைஸில் காட்டுது எல்லாமே. இதுக்கு முன்னாடி சர்ச் பண்ணும்போது வெறும் நானூற்றி ஒம்பது, நானூற்றி ரெண்டு காமிச்சது. ஒவ்வொரு வாட்டி நீங்கள் சர்ச் பண்ண சர்ச் பண்ணால் அதோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. சரி ஓகே, நம்ம அதுக்கு பெட்டர் என்ன பண்ணுவோம், அதான் மெட்ரோ பிடிச்சிருவோம். மெட்ரோ பிடிச்சிட்டு இந்த க்ரீன் லைன் போயிட்டு இந்த க்ரீன் லைன்லேருந்து கேப் பிடிச்சிட்டு போயிடுவோம். சமோசால ஸோ இங்கே எல்லாமே பார்சல் தான். ஆ பார்சல் டைப் மாதிரி. நம்மகிட்ட பேச நம்மகிட்ட பேசுனா இல்லையே, உன்கிட்ட தான் பேசுகிறேன்னு நினைக்கிறேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
டிக்கெட் இங்கேயே போட்டு போயிடலாம்.
ஆக்சுவலாக வெறும் மூணாவது மெட்ரோவாடா, மூணாவது மெட்ரோ மாறிட்டோம், மாற போகிறோம், மூணாவது மெட்ரோ போகிறோம்.
வணக்கம் பங்காளி.
ஸோ கீழே இறங்கி அங்கே எங்கேயோ போகணுன்னாங்க. I think exit போகாமல் நினைக்கிறேன். இதோ போகுது பார்,
ஒரு மெட்ரோ இப்போ தான் போகுது.
இந்த மெட்ரோ கொஞ்சம் இப்போ கடைசியாக வர மெட்ரோ வந்து ப்ரீமியமாக இருக்குது. கொஞ்சம் குடு குடுன்னு ஓடினா பிடிக்கலாம், ஆனால் ஓடக்கூடாது.
இது போகணுமா? P K P K twenty four.
ஆ பில்டிங்குலாம் train போகும்ல, அதுதானா?
ஆ இதுதான். ஆனால் இங்கே பில்டிங்குள்ளே இருக்கான்னு தெரில. ஆளே இருக்க மாட்டாங்களோ? ஓ, கொஞ்சம் டிஸ்டன்ஸாக தான் இருக்கு.
உள்ள லேடிஸ் தானே இருக்காங்க. அங்கே உட்காந்துருக்கு. அங்கே ரொம்ப பார்த்து ஞாபகம் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயினில் வந்துட்டு அப்படியே இப்போ இறங்கி எனக்கு தெரிஞ்சு கேபு தான் பிடிக்கணும்ல, கேப் பிடிச்சி தான் போகணும். எட்டு கிலோமீட்ரு எட்டு கிலோமீட்ரு கேபு. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கீழே தான் போய் செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு மேபி சஃபாரி வேர்ல்டுக்குன்னு செப்பரேட்டாக எதாவது கொடுத்துருக்கானான்னு பார்க்கணும். ஸோ பார்த்துட்டு அப்படியே போக வேண்டியது தான். ஸோ போவோம்.
A few moments later.
நம்ம அப்போ பார்த்தோம்ல அந்த ஜிராஃபி தான் இதெல்லாம்.
ஆக்சுவலி கரெக்டாக சொல்ல போனால் நம்ம விக்கி வந்து அங்கே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு ஜாலியாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கொட்டாய் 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 பாரு. ஒருத்தர் கீழே விளையாண்டுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் மேலே விளையாண்டுட்டு இருக்காரு, இன்னொருத்தர் ஓரமாக உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ ஹிப்போபோட்டமஸ் சொல்லுவோம்ல, நீட்டு ஓடு ஓடு ஓடு. சரியான வயிறாப்பா, பல்லு எவ்வளோ பெருசாக இருக்கு. Black bear. அடுத்தட்டு காலை தூக்கி மேலே போட்டுட்டு ஓடணும். ஸோ அதாவது நம்ம விக்கி என்ன சொல்கிறாருன்னா, ஒம்பது மணிக்கு வந்திருந்தோம்னா ஒம்பது மணிக்கே வந்து சஃபாரி வேர்ல்டு போகிறதுன்றது பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு.